Welcome to my channel. இன்றைக்கி நம்ம ஆற்றுல தேங்காய் தொகையல் பூசணிக்காய் கூட்டு பண்ண போகிறேன். தேங்காய் தொகையலுக்கு என்னென்ன வறுக்கணுங்கிறத காமிக்கிறேன். ஒரு துண்டு பெருங்காயம், இது நல்லா பொரியட்டும். ஒரு அரை மூடி தேங்காய் தான் நான் தொகையில் அரைக்க போகிறேன். அதுக்கு ஒரு நாலு காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். இதை நல்லா வறுத்துக்கலாம். பூசணிக்காய் தேங்காய் தொகையலுக்கு ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு நாலு மிளகா, ஒரு துண்டு பெருங்காயம் நான் வறுத்துண்டாச்சு. இதை தேங்காயோட சேர்த்தா அரைக்கலாம். பூசணிக்காய் கூட்டுக்கு ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு மூணு காஞ்ச மிளகாய் ட்ரையாக வறுத்து வச்சுருக்கேன். கூட்டு வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். கடலைப்பருப்பு, தனியா, மிளகா வத்தல் வறுத்து தேங்காவோட அரைச்சி பூசணிக்காய் குக்கரில் வேக விட்டுருந்தேன். அதில் போட்டு கூட்டு ரெடி ஆகிடுது. ஒரு கொதி விட்டோடனே இறக்கினா பூசணிக்காய் கூட்டு. பூசணிக்காய் கூட்டு கொதிச்சிருத்து அவ்வளோதான். அதை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, தேங்காய் எண்ணெய் விட்டு தாளித்து கொட்டிடலாம். கூட்டு ரெடி. தேங்காய் தொகையல் ரெடி ஆகிடுத்து. இன்றைக்கி நம்ம ஆற்றுல சுட சுட சாதம், பூசணிக்காய் கூட்டு, ரசம், பரங்கிக்காய் கேரட் போட்டு சாம்பார், சௌ சௌ கறி. எப்படி இருக்குது நம்ம ஆத்து சமையல்? எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.